Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான லைஃப் ஹேக்ஸ்லாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒனில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து மூணு பிளாஸ்டிக் பாட்டிலுடைய டாப்பில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கத்தி ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிடும். இப்போ நம்ம கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டுடைய பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பாக்ஸையும் இந்த டிப்ஸுக்கு பயன்படுத்திக்க போகிறோம். பாருங்கள், இந்த பாக்ஸில் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் மூணு ஹோல்ஸ் வந்து சிசர் யூஸ் பண்ணி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய வாய்ப்பகுதிகளை இந்த ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். இந்த கோல்கேட் பாக்ஸுடைய ரெண்டு போர்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு க்ளோஸ்டாக இருக்கும். இந்த கோல்கேட் பாக்ஸுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கிளாத்தை இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் டாப்லேயும் வேணும்னா நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து சைடில் மட்டும்தான் ஒட்டி எடுத்துக்கிறேன், டாப்பில் வந்து ஒட்டலை. அதே மாதிரி பேக் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கேன். மிச்ச போர்ஷன் அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி முடித்த பிறகு இப்போ நம்ம அந்த ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய வாய்ப்பகுதியை அழகாக வந்து இன்சர்ட் பண்ணி டைட்டாக விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்டடி டேபிளில் இந்த ஆர்கனைசரை வச்சுட்டு இதில் நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பென்னு, பென்சிலு, அதுக்கப்புறம் சிஸ்ஸர், இது எல்லாத்தையுமே தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. டாப்லேயும் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் ரேப்பரை கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பரான ஆர்கனைசர், அதாவது பென் ஸ்டாண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் பிளாஸ்டிக் பாட்டில் ரீசைக்ளிங் ஐடி தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாய் போர்ஷனை ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பாட்டிலுடைய பாட்டம் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க friends. Kankalai family vlogs, Yazhini, Padmaja Sathish, Janu, Annapoorani, S S gamer, Priya Ganesan இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டம் போர்ஷனை கட் பண்ணிட்டேன். அந்த பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பாட்டிலுடைய பாட்டம் போர்ஷனை இதுக்கு மேலே வந்து நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு சூப்பரான சோப் பாக்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப் பாக்ஸை நீங்கள் இப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலே பெயிண்ட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கோல்டன் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த பெயிண்ட்டை இதுக்கு மேலே வந்து அழகாக அப்ளை பண்ணி விட்டுக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை வந்து ஒரு சூப்பரான சோப் பாக்ஸாக மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஹோல்ஸ் போட்டிருக்கிறதால உங்களுக்கு தண்ணி எதுவுமே உள்ளே நிற்காது. சோப்புலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே வடிஞ்சு வந்துடும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹைட்டாக இருக்கிறதால கொஞ்சம் சோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றோட்டமும் கிடைக்கும். ஸோ அதனால் சோப்பு வந்து நொச நொசன்னு ஆகாமல் இருக்கும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நம்மளுடைய சோப் பாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சோப் பாக்ஸை நீங்கள் சிங்க்குக்கு பக்கத்துலேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்ரூம்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த சோப் வேணாலும் இதில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாட்டிலை சூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டிலாக சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற சோப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும் உள்ளே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சோப் பாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் இந்த மாதிரி பழைய கேலண்டர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நியூ இயர் வருதுன்றதால பழைய கேலண்டர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த கேலண்டரை தூக்கி போட நிறைய பேருக்கு மனசு இருக்காது. ஏன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சாமி படம் போட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் இருக்கலாம், ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கலாம், புதுசாக இருக்கலாம். ஸோ அதனால் தூக்கி போட மனசு வராமல் அப்படியே வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேலண்டர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அந்த கேலண்டரில் கொடுத்துருக்கிற அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கம்பியை வெளியே எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வழியாக அந்த கம்பியை இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை அழகாக அந்த அட்டைக்குள்ளே கேலண்டருக்குள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாங்க அந்த கம்பியை யூஸ் பண்ணி. இப்போ நம்ம இன்செர்ட் பண்ணி முடித்த பிறகு பேக் சைடில் வந்து லாக் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அந்த கம்பியை மடித்து விட்டீங்க அப்படின்னா லாக் ஆகிடும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நான் வந்து அந்த லெட்டர்ஸ்லாம் கவர் ஆகிற மாதிரி, அதாவது மறையிற மாதிரி கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி கிளாத் வந்து கட் பண்ணி ஒட்டி விட்டுக்கிட்டேங்க. உங்ககிட்ட கிஃப்ட் ராப்பர் இருந்தால் கூட கட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். கேலண்டர் மாதிரி இருக்காது, ரொம்பவே அழகாக இருக்கும். வால் ஹேங்கிங் மாதிரியும் இருக்கும். பாருங்கள், சாமி படம் போட்டிருக்கிறதால ரொம்பவே பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மங்களகரமாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க.
மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு கூட இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீ செயின்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் old calendar இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி அழகாக வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் இந்த மாதிரி கேக்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா பாக்ஸ், அந்த பாக்ஸ் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த பாக்ஸை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த சைடுமே ஓப்பன் இல்லாத மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி சென்டர் போர்ஷனில் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பாக்ஸுடைய ஒரு சைடை மட்டும் கட் பண்ணக்கூடாது, மற்ற மூணு பக்கங்கள்லேயும் இந்த மாதிரி சரிசமமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து மடித்து விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு போர்ஷனாக கிடைக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி மடித்து விட்ட பிறகு சென்டர் போர்ஷனில் வந்து நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்காக இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா கட் போட்டு எடுத்துக்கிறேங்க. நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் இருக்கு இல்லைங்களா அந்த போர்ஷன்லேயும் நம்ம கட் போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டாப்லர் எடுத்துக்கலாம். அந்த ஸ்டாப்லரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு இடத்துல மட்டும் நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க சென்டர் போர்ஷனில். இப்போ நம்மளுக்கு இந்த பாக்ஸ் வந்து பிரிஞ்சு வராமல் அப்படியே வந்து அட்டாச்சாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே கவர் பண்ண போகிறதில்ல. ஏன்னா பார்க்கவே இது ரொம்ப அழகாக தான் இருக்குன்றதால நான் அப்படியே விட்டுட்டேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கிஃப்ட் ரேப்பர் யூஸ் பண்ணி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து சூப்பராக வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டில்ஸ்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஒரு சைடில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஃபி தூள் பேக்கெட்ஸ், மசாலா பேக்கெட்ஸ்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல மூவ் பண்ணி வைக்கிறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு ஆர்கனைசரில் நிறைய ஐட்டம்ஸ் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு கபோர்டில் வந்து ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சேவ் ஆகுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கிச்சன் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனியன் கட் பண்ணும்பொழுது நிறைய நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண் எரியுங்க.
ஸோ அப்படி கண் எரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம தண்ணியில் போட்டு நார்மலாக கட் பண்ணுவோம். ஸோ இன்னொரு டிப்ஸும் வந்து இருக்குதுங்க. ஸோ தண்ணியில் போட்டு கட் பண்ணுறது மட்டும் இல்லை, தண்ணியில் போட்ட பிறகு கூட நம்மளுக்கு கண் எரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஆனியனை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கத்தி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கட் பண்ணுறதுக்கு, அந்த கத்தியில் லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனை வந்து அழகாக நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த லெமன் ஜூஸ் இருக்குது பாருங்கள், அந்த ஜூஸ் வந்து அந்த கத்தியில் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் போட்டு வச்ச பிறகு இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக கண்ணில் வந்து தண்ணி வரவே வராது, கண் எரிச்சல் இருக்கவே இருக்காதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. பர்த்டேக்கு யாருக்காச்சும் விஷ் பண்ணணும் அப்படின்னா கூட கமெண்ட் செக்ஷனில் ஒரு டூ டேஸ் முன்னாடி கமெண்ட் பண்ணுங்கள், விஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.